தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மூன்று அலகுகளிலும் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. மின் உற்பத்தி தொடங்குவதற்கு குறைந்தது மூன்று மாத காலமாகும் என்பதால் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை உடன்குடி அனல் மின் நிலையம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு அனல் மின் நிலையங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த விரிவான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் அனல் மின் நிலையத்தின் ஐந்து அலகுகள் மூலம் ஆயிரத்து ஐம்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை இரவு சுமார் பத்து மணி அளவில் அனல் மின் நிலையத்தில் மின்சாரம் உற்பத்தி செய்து வெளியே கொண்டு செல்லக்கூடிய கேபிள் கேலரி பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. கேபிள் கேலரி சுவிட்ச் யார்டு பகுதி முதலாவது யூனிட் முதல் மூன்று யூனிட்களில் உள்ள கண்ட்ரோல் அறைகள், கண்ட்ரோல் பேனல்கள், ராட்சத ஹெச்டி வயர்கள் ஆகியவற்றில் தீ பற்றி எரிந்ததால் அனல் மின் நிலைய வளாக பகுதி முழுவதும் கரும் புகையாக மாறி மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் உள்ள தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட போது அதில் இருவர் மயக்கமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நெல்லை, நாகர்கோவில், தென்காசி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடைபெற்றது. இருப்பினும் தீ கொழுந்துவிட்டு எரிந்ததால் அனல் மின் நிலையத்தில் பல்வேறு பகுதிகள் உடைக்கப்பட்டு அதன் வழியாக நவீன கருவிகளுடன் கவசம் அணிந்த தீயணைப்பு வீரர்கள் உள்ளே சென்று சுமார் இருபது மணி நேரமாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொடர்ந்து முதலாவது மற்றும் இரண்டாவது யூனிட் பகுதியில் கரும் புகைமண்டலமாக காணப்பட்டதால் தண்ணீரை பீச்சி அடித்து குளிர்விக்கும் பணி நடைபெற்றது. இந்த தீ விபத்தால் தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது யூனிட்டில் கேபிள் வயர்கள் முற்றிலும் எரிந்து சேதமானதால் மூன்று அலகுகளிலும் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுமார் அறுநூற்று முப்பது மெகாவாட் மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமாகியுள்ள நிலையில் சேத மதிப்பு இன்னும் இரண்டு நாட்களில் தெரியவரும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் சிறிய அளவிலான தீ பரவும் போதே மின்சார வாரிய அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து தீயை அணைத்திருந்தால் மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்காது என கூறப்படுகிறது. மேலும் அனல் மின் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் தீ விபத்தை உடனடியாக கட்டுக்குள் கொண்டுவரக்கூடிய ஆட்டோ சென்சார் கருவிகள் செயல்படாததே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. மேலும் இந்த விபத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்து மின் உற்பத்தியை துவங்குவதற்கு இன்னும் ஆறு மாத காலமாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதுவும் தமிழக அரசும் மின்சார வாரியமும் துரிதமாக நடவடிக்கை எடுத்தால் ஆறு மாத காலத்திற்குள் மின் உற்பத்தி துவங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக இந்த இரண்டு அலகுகளிலும் பணிபுரிந்து வந்த சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை உடன்குடி அனல் மின் நிலையம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு அனல் மின் நிலையங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் அறுநூற்று முப்பது மெகாவாட் மின்சார உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கோடை காலத்தில் தமிழகத்தில் மின் தட்டுப்பாடு ஏற்படும் சூழ்நிலையும் உருவாகியுள்ளது.